பல வேளைகள்ல எங்களால கடவுளை அனுபவிக்க முடியாமல் இருக்கு. கடவுளுடைய பிரசன்னத்தை உணர முடியாமல் இருப்பதற்கான முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, பல்வேறு காரணங்களால எங்களுடைய உள்ளம் மரத்து போயிருக்கிறது. எங்களுடைய உடல்ல கை மூட்டுக்கள் அல்லது கால் மூட்டுக்கள் இந்த நேரமும் தேஞ்சி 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 மரத்து போயிருப்பதை போல, வாழ்க்கையில பல தடவைகளை நாங்கள் திரும்ப திரும்ப ஏமாற்றங்களையும் வேதனைகளையும் அடிகளையும் பட்டு பட்டு எங்களுடைய உள்ளம் இன்றைக்கு, பலருடைய உள்ளங்கள் இன்றைக்கு மரத்து போன உள்ளங்களாக இருக்கு, காய்ந்து போன உள்ளங்களாக இருக்கு. சில வேளைகள்ல நாங்கள் பாவத்திலேயே தொடர்ச்சியாக இருப்பதால, அந்த பாவமான வாழ்க்கை முறைகளை நாங்கள் பழகி போய் இருப்பதால சில வேளைகள் எங்களுடைய உள்ளம் மரத்து போன உள்ளமாக இருக்கு. சில வேளைகள்ல நாங்கள் ஏமாற்றப்பட்டதால, சில வேளைகள்ல மனிதர்களை நம்பி நம்பி நாங்கள் ஏமாந்து போயிருப்பதால சில வேளைகள் எங்களுடைய உள்ளம் வந்து மரத்து போயிருக்கு. ஒரு சில தருணங்கள்ல வந்து எங்களுடைய விண்ணப்பங்கள் காலம் தாழ்த்தப்படுவதால இறைவன் மீது நாங்கள் வைத்த அந்த நம்பிக்கை நிறைவேறவில்லையே என்கிற அந்த ஏக்கத்தாலையும் அந்த கவலையாலையும் நாங்கள் மனம் விட்டு போய் மறுபடியும் நாங்கள் ஆரம்பித்த இடத்திலேயே வந்து நிற்கிற ஒரு நிலையில உள்ளங்கள் மரத்து போயிருக்கு. அதனை எசேக்கியேல் இறைவாக்கினர் 36:26 நாங்கள் பார்க்கிற அந்த வார்த்தைகள், ஒரு கல்லான இதயத்தை கொண்டவர்களாக நாங்கள் இருக்கிறோம். காய்ந்து போன கல்லான இதயம் அப்படின்னு சொன்னா அந்த இதயத்தால எதையும் உணர முடியாது. மரத்து போன இதயங்கள், கல்ல போல இருக்கிற ஒரு இதயம். சகோதர சகோதரிகளே, எசேக்கியேல் 36:26 நாங்கள் பார்க்கிறோம். அந்த கல்லான இதயத்தை எடுத்து ஆண்டவருடைய ஆவி அருளப்படும் பொழுது உங்களுக்கு சதையாலான உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டவருடைய அருளை அதை தொட்டு உணரக்கூடிய இதயத்தை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை உங்களுடைய உள்ளத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. இன்றைக்கு ஆண்டவர் காய்ந்து போய் மரத்து போய் இருக்கிற உள்ளங்களுக்கு அவர் தொட்டு குணமாக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். இறைவனை அனுபவிக்கிறதுக்கு நாங்கள் வாஞ்சியோடும் ஏக்கத்தோடும் இருக்கிற வேளையில முக்கியமாக எங்களுடைய பழைய காயங்களை, அந்த காய தழும்புகளை, அந்த தழும்புகள் மரத்து மரத்து போயிருக்கிற அந்த நிலைகளை ஆண்டவர் தொட்டு குணமாக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். பழைய வாழ்க்கை முறைகளை நாங்கள் விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி, சில வேளைகள்ல நாங்கள் பட்டு வந்த வேதனைகள், அடிகள், அந்த தழும்புகளுடைய அந்த மரத்து போன அந்த நிலைகளை ஆண்டவருக்கு நாங்கள் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர், எங்களுடைய உள்ளங்கள், எங்களுடைய இதயங்கள் உம்மை உணரக்கூடிய இதயங்களா, அதை உணர்கின்ற தன்மையுள்ள இதயமாக ஆண்டவரே எங்களுடைய இதயத்தை மாற்றியருளும். பிரியமான சகோதரர்களே, அதற்கு நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு சில காரியங்கள் இருக்கு. முதலாவதாக நாங்கள் செய்ய வேண்டியது ஒரு நல்ல ஒரு பாவ அறிக்கைக்கு நாங்கள் போகணும். நல்ல ஒரு பாவ அறிக்கை என்பது மிக மிக முக்கியமானது. இந்த மரத்து போன இதயங்களை மறுபடியும் குளிர்விக்கக்கூடிய, எங்களுடைய இதயங்களை மறுபடியும் அந்த சதையுள்ள இதயமாக, இறைவனை உணரக்கூடிய இதயமாக மாற்றுவது, ஆண்டவருடைய வார்த்தையால எங்களை நிரப்புவது, ஆண்டவருடைய வார்த்தையால நாங்கள் நிரப்பி நிரப்பி ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பது, தூய ஆவி எனக்கு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிப்பது, இறைவனுடைய ஆசீர்வாதத்துக்காக ஏங்கி இருப்பது, எங்களை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் திருப்பலியில பங்கு பெறுவது, இந்த மாதிரியாக நாங்கள் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி மனதார அறிக்கையிட்டு அந்த இயேசு ஆண்டவர் இறந்து உயிர்த்து வாழுகிற கடவுளாக இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிடுகிற அந்த வேளையில எங்களுடைய கரடான இதயங்கள், கல்லாய் போயிருக்கிற எங்களுடைய இதயங்களை வந்து ஆண்டவர் தொட்டு மாற்றுகிற அற்புதங்கள் நடக்கிற நேரம் அது. ஆசீர்வாதங்கள் பெறுகிற நேரம் இது. மாணவர்களே, இது ஒரு குறை கண்டுபிடிக்கிற ஒரு விடயம் அல்ல. சில வேளைகள்ல நம்மள பலர் வந்து இந்த மாதிரியாக தாக்கப்பட்டு அடிபட்டு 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 ஒரே இடத்துல மறுபடியும் மறுபடியும் அடிபட்டு அந்த காயத்தை குணமாக்கி அடிபட்டு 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 அந்த இடங்கள் மரத்து போனதாக, வாழ்க்கையில இதயங்கள் மரத்து போனதால ஒரு சில தருணங்கள்ல இறைவனே இல்லை என்று சொல்லி, இறைவன் இருக்கிறார் என்று சொன்னால் ஏன் இப்படியெல்லாம் எனக்கு அனுமதிக்கிறார் என்று சொல்லி நாங்கள் வாழக்கூடிய நிலைகள் இருக்கு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான இந்த வேளையில உங்களுடைய இதயங்களை ஆண்டவர் தொட்டு, மரத்து போயிருக்கிற கல்லாய் இருக்கக்கூடிய இதயங்களை ஆண்டவர் தொட்டு பூரணமாக தன்னுடைய ஆவியை பொழிய வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். தன்னுடைய ஆவியை, தன்னுடைய நீரூற்றுக்களை அவர் பொழியச் செய்வேன், பாலைவனத்துக்குள்ளே அதை பொழியச் செய்வேன். பாலை நிலங்களுக்குள்ளே ஆண்டவருடைய நீரூற்றுக்கள் வழிந்தோடும் பொழுது அந்த பாலை நிலங்கள் செழித்து வளர்ந்து பூத்து குலுங்குமே என்று சொன்னதை போல ஆண்டவரே, கல்லாய் போயிருக்கிற எங்களுடைய இதயங்கள் மறுபடியும் உணர்ச்சி மிக்க இதயங்களாக மாறி உம்முடைய பிரசன்னத்திற்கு, உம்முடைய உடன் இருப்பை உணர்ந்து கொள்ளுகின்ற இதயங்களாக, உம்மை அறிந்து கொள்ள, உம்மை அன்பு செய்ய, உம்மிலே வாழுகிற அந்த நிலையை உணர்ந்து கொள்ளக்கூடிய இதயங்களாக எங்களுடைய இதயங்களை, சென்சிட்டிவ் உள்ள இதயங்களாக ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தை அறியக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய, அதை ரசிக்கக்கூடிய, அந்த பிரசன்னத்திலே வாழக்கூடிய இதயங்களாக ஆண்டவர் எங்கள் இதயங்களை மாற்றி அருள்வீராக. ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஒன்றுக்கும் உதவுவதில்லை.